திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் அஞ்சு, திருச்சதகம் ஒன்பதாவது உட்பிரிவு, ஆனந்த பரவசம்.
திருச்சிற்றம்பலம். விச்சு கேடு பொய்யுக்கு ஆகாதென்று இங்கு என்னை வைத்தாய். இச்சை காணார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர்யம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியேனல்லேன் கொல்லோதான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார். செடி சேருடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அண்ணால் கண்டேனும். பானே பேசி எந்தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன். ஏ நானில்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் வங்கா மறையிரு அறியா மறையோனே. தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும். கோணே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குருக. போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்று ஒன்று அறியாதார். சிரவே செய்து வழிவந்து சிவனே நின் தாழ் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாழ் இணை அன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊராமிலைக்க குருட்டாமிலைத்து ஆங்குன் தாளினை அன்புக்கு ஆரா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே. பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணிதீர்த்து அருளி பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்தீயதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லைதாராய் பொய்தீர்மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே.
தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேனுனை வந்து உருமாறே. திருச்சிற்றம்பலம்.